நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயிலுக்கு பக்கத்துல இருந்து செல்லமுத்து அவர்களோட காளைகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் அந்த ஏரியா சரௌண்டிங்கில் பூராமே அவர் காளைகள் தான் நல்லா ஃபேமஸ்ஸு. மயிலை நிறம் காரின்னு நினைக்கிறேன், காராங்காலைன்னு நினைக்கிறேன். காராங்காலை ப்ளஸ் செவலை எல்லாம் நல்ல பெருங்குட்டு வர்க்க காளைகள். அது போக பசுக்களை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க நிறையா. ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு அப்படியே ரேட் இல்லை, ஒவ்வொன்று என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டலாம். ஷோக்கோசரம் தான் கொண்டு வந்திருக்காங்க. சந்தையில் பேசுகிற அதே ஞாபகம். தம்பி வணக்கம், உங்க பேரு அப்படியே ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க உங்களை பத்தி.
வணக்கம்ங்க. பேரே கௌதம்ங்க. நான் எங்கேருந்து வரேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பம்பாளையம், வெள்ளகோவில், திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க.
சரிங்க. இன்னைக்கு வந்து ஷோக்கு வந்து எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
சோக்கு வந்து 4-5 உருப்படி, காலை ஒரு 2, மாடு ஒரு 4 கொண்டு வந்திருக்கேன்.
காலை 3 இருக்கு மட்டும் இருக்கு.
ம் ஆமாம்
3 உருப்படி. காலையில விட்டு 3, மாடு ஒரு 4 கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
சரி ஓகே. இப்போ வந்து இந்த ஷோ பத்தி உங்க கருத்துக்கள் சொல்ல முடியுமா?
இந்த ஷோ பற்றி கருத்துக்கள் சொல்லணும்னா நல்ல மாட்டை வந்து தேர்வு செஞ்சு ப்ரைஸ் கொடுக்கணும். ப்ரைஸ் வாங்குறது முக்கியம் இல்லை, நல்ல மாடு சிறந்த மாட்டுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கணுங்க.
கொடுக்கணும்.
ஆமாங்க, அவ்வளோதான்.
சரி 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 ஓகே. அப்படியே பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
இப்போ வந்து இங்க வச்சிருக்கிற இது
இது பார்த்தீங்கன்னா பெரிய மயில காளை.
பெரிய மயிலக்காளை.
ஆமாம்.
எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
இது பல் சேர்ந்துருச்சுங்க.
பல் சேர்ந்துருச்சு.
ஆமாங்க ஆமாம் ஆமாம், ப்ரீடிங் பர்பஸ் தாங்க.
பல் சேர்ந்த காளை. இது ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் வச்சிருக்கீங்களா? கிட்டத்தட்ட இதுல வந்து எத்தனை மாடுகள் என்ன சேர்த்திருப்பீங்க?
இது ஒரு 2000 மாட்டுக்கு பக்கமாக சேர்த்திருக்கோம். ஆமாங்க.
2000 மாடு. அடேங்கப்பா. வயசு எத்தனை இருக்கு அப்போ?
வயசு 12 வயசு இருக்கும்.
12 வயசான காளை. சரி சரி. இதுல வந்து ப்ரீட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா எத்தனை ப்ரீடிங் வாங்குறீங்க?
காராம்பஸ்க்கு வந்து 1000 வாங்குறேன். மயில செவலைக்கு வந்து 800 ப்ரீடிங்.
800.
ஆமாங்க
வெளியே வாங்குறத விட கம்மியாக தான் பண்றீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து நீங்க எப்படி அங்கேயே போய் பண்ணிடுவீங்களா இல்ல
இல்லை இல்லை, நீங்கள் வந்து மாட்டை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எங்கள் இடத்துல நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
உங்க இடத்துல அதாவது தோட்டத்துல வச்சு பண்ணிக்கலாம்?
ஆமாங்க. காலையில் 6லேருந்து சாயங்காலம் 6க்குள்ளே வரலாங்க.
6க்குள்ள வரலாம்.
ஆமாங்க
சரி சரிங்க. இதுக்கு 12 வயசு ஆயிருக்குங்கிறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே. அப்படியே இந்த காரங்கால
இதுவும் பல் சேர்ந்துருச்சுங்க. இதுவும் ப்ரீடிங்கு தான். இதோட வயசு பார்த்தீங்கன்னா 8 வயசு இருக்குங்க.
8 வயசு இருக்கும்.
ம் ஆமாங்க.
சரி சரி. அப்படியே அந்த இப்போ 3 நேரத்துல மட்டும் தான் வச்சிருக்கீங்களா, வேற நேரம் இருக்கா?
இல்லை வீட்டில் இருக்குங்க.
வீட்டுல இருக்கு.
ஆமாங்க.
இது என்ன கொம்பளமா சேரும்?
அந்த அளவுக்கு தெரியல.
சரி ஓகே. பழைய வர்க்க கொம்பளை சேர்றது.
ஆமாங்க.
நல்ல திமிழ் பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இது எத்தனை வயசானது? பல்லு எத்தனை போட்டிருக்கு?
இதுவும் பல் சேர்ந்துச்சுங்க. இது ஒரு 6 வயசு இருக்கு.
6 வயசு இருக்கும்.
ஆமாங்க.
சரி சரி. அது போக மாடுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ம் மாடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
செவலையில வியாபாரம் இல்லை.
வாங்கி விற்கிற வியாபாரம் பண்ணுறது இல்லைங்க. ஆமாங்க.
அது மாட்டுங்கன்று மட்டும்தான் விற்பீங்க.
மாட்டுடைய கன்று மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகே. இது வந்து சினையா இருக்கா இல்லை கறவை தான்?
இல்லை, இது கறவை தாங்க. கறவை.
நல்ல பழையவருக்கு கொம்பு பார்க்குற நல்லா இருக்கு.
ஆமாங்க
இது ஷோ கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இது பாலெல்லாம் எத்தனை கொடுக்கும்?
இது பால் நேரம் 4 லிட்டர் இருக்குங்க.
4 லிட்டர் கொடுக்கும்.
ஆமாங்க.
சரி, ஓகேம்மா. அப்படியே அந்தல பார்த்துடலாம். அது என்ன காராம்பஸா?
அது காராம்பஸ் மாடு. ஆமாங்க.
காராம்பஸு பல் சேர்ந்தது தான்.
காராம்பஸ் மாடு, அது பல் சேர்ந்துருச்சு. இதுக்கும் ஒரு 4 வயசு இருக்குங்க.
4 வயசானது.
ஆமாங்க.
சரி, ஓகே. இது செவலை.
இது செவலை, இதுவும் பல் சேர்ந்துருச்சுங்க.
ம்,
இதுவும் நேரம் 4 லிட்டரு, நல்ல பால் வர்க்கமான மாடு.
பால் வர்க்கமான மாடு இதெல்லாம்.
ஆமாங்க.
அது போக அந்த மயிலை உங்களுதா?
அதுவும் மயில தான், அதுவும் பல் சேர்ந்துருச்சு. அது ஒரு 5-6 வயசு இருக்கும்.
எல்லாம் பழைய வர்க்க கொம்பு தான்.
ஆமாங்க ஆமாங்க.
நல்லா கொம்பை பாக்குற ஜம்முன்னு இருக்கு.
அந்த பாரம்பரியம் இதை வந்து காப்பாற்றணுக்காக தான் வளர்த்திட்டு.
அப்படியே இது பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஏன்னா இப்போ மெயின் வந்து அந்த லைனேஜ் பிரீடுங்கிறது வந்து காலை சேர்த்துனா மட்டும்தான் கிடைக்கும்.
ம் ஆமாங்க
இன்ஜெக்ஷன்ல பண்றது போறாம ஏதோ ஒன்று கிராஸ்ல கொம்பு அசிங்கமா போயிரும், இல்லைன்னா தலை ஒரு மாதிரி ஆயிரும்.
ஆமாங்க
அந்த மாதிரி எல்லாம் ஆரம்பிட்டு தான் கேக்குது. அது உங்களுதான்?
ஆமாம்.
அது கெடாரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பல் போடாத கெடாரி. ஏய், பல் போடாத கெடாரி கண்ணுங்க, மயில கண்ணு.
ஏய், பல் போடாத கெடாரி.
இதுக்கு ஒரு 1.25 வயசு இருக்குங்க.
1.25 வயசாச்சு.
ஆமாங்க.
சரிம்மா. இந்த இது காராம்பஸா?
இதுவும் பார்த்தீங்கன்னா பல் போடாத கண்ணு, இதுக்கு ஒரு 1.5 வயசு இருக்குங்க.
1.5 வயசு காராம்பஸ் கெடாரி.
ஆமாங்க. காராம்பஸ் கெடாரி கண்ணு.
சரி சரி. இந்த பசு
இதுவும் காராம்பஸ் மாடு, பல் சேர்ந்துருச்சுங்க இது.
பல் சேர்ந்துருச்சு.
ஆமாங்க
நல்லா தோரணையா நின்று இருக்காங்க பாக்குறதுக்கு. இந்த காங்கை பிரீடே அந்த கம்பீரமா முறைச்சு பாக்குற அளவுக்கு தான் இருக்குது. ஆள் மிரட்டி விட்டுரும்.
ஆமாங்க.
இந்த கண்ணு இதுவுமே உங்களுதானா?
இல்லை இல்லை இல்லை.
இது நம்மளுக்கு.
அது உங்களுது இல்லை, அவங்களுதா? சரி, ஓகேம்மா. இப்ப இந்த தரத்துல
நீங்கள் கொடுக்குறீங்களா?
வந்து
பேசுறீங்களா?
அதுக்குள்ள அவர் கொஞ்சம் வேலை இருக்குன்னு போயிட்டாரு.
சரி.
ஜி, இப்போ வந்து இந்த தரத்துல மாடுகள் கன்றுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கலாங்க.
ப்ரீடிங் பர்பஸ் வேணுனாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
செல்லமுத்து அவருங்கிறவரை மாடுங்க தான் அதெல்லாம். நீங்கள் அவரை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா தம்பிக்கிட்ட நம்பர் வாங்கிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகே. அவர் நம்பருக்கே சொல்ல முடியுங்களா?
நம்பர் கொடுங்க.
அவரோட விசிட்டிங் கார்டு இதுதான்.
ஓகே. அவர் நம்பர் பார்த்தீங்கன்னா 9842762920.
920.
விசிட்டிங் கார்டு வந்து கொடுக்குறேங்க, நீங்கள் கேட்டுக்கோங்க.
ம், சரி, ஓகேங்க.
சரிங்க, thank you.
ரொம்ப நன்றி.
கடைசியில் மண்டபத்துக்கு பயன்படுத்தி.
இப்படி விசிட்டிங் கார்டையே காமிச்சிடலாம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.